வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்குங்க. ஆமாங்க, சின்னதா வீடு கட்டி வாழணும்னு ஒரு ஆசை இருக்குங்க. அப்படி சின்ன வீடா இருந்தாலும் பெரிய வீடா இருந்தாலும் கட்டுறதுக்கு ஒரு சென்ட் நிலமாச்சும் நமக்கு வேணுங்க. அப்படிப்பட்ட நிலம் பாதுகாப்பானதாகவும் எல்லா வசதி உடையதாகவும் இருக்கணும். 24 மணி நேரமும் நமக்கு போக்குவரத்து வசதியும் உள்ள ஒரு லேஅவுட்டை தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்ப எங்க வந்திருக்கிறோம்னா சென்னை to Trichy நேஷனல் ஹைவேல விழுப்புரத்துக்கிட்ட அரசூருங்கிற லொகேஷன் கிட்ட ஒரு மிகப்பெரிய லேஅவுட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆமாங்க, குமரன் நகர். இவங்க யாராலையும் தர முடியாத கம்மி விலையில ஸ்கொயர் ஃபீட் பாத்தீங்கன்னா 899 ரூபாயில இருந்து 1099 ரூபாய் வரைக்கும் தராங்க. இவங்க ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் தராங்க. குமரன் நகர்ல வீடு கட்டுற முதல் 20 நபர்களுக்கு 50 மூட்டை சிமெண்ட் தராங்க. ஆச்சரியமா இருக்குதாங்க. ஆமாங்க, அதோட இல்லாம நம்ம வீடு கட்டுற செலவுல ரொம்ப கம்மியாகவும் இருக்குங்க. அதனால நம்ம கனவு இல்லத்தை குமரன் நகர் நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதன் பிறகு டிடிசிபி அண்டு ரேரா அப்ரூவ்டு கொண்ட வீட்டு மனைங்கிறதால பேங்க் லோனும் அவைலபிளா இருக்குது. எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா arasur பஸ் ஸ்டாப்புங்க. நேஷனல் ஹைவேல இருக்கிறதால குமரன் நகர்ல இருந்து எளிமையா வெளியூர் மாநிலங்களுக்கும் வெளியூர்களுக்கும் பயணம் செய்யலாம். நம்ம வீடுகளை ஹைவேல கட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா VRRS engineering கல்லூரி பக்கத்துல இருக்குது. வராகி அம்மன் கோவில் இருக்குது. இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட இடங்களுக்கு மத்தியில அனைத்து அடிப்படை வசதிகளும் கொண்ட கேட்டட் கம்யூனிட்டி, 40 × 33 அடி அகலம் கொண்ட தார் சாலை, ஒவ்வொரு வீட்டு மனைகளுக்கும் குடிநீர் குழாய், அதுக்கப்புறம் பாதுகாப்பான மதில் சுவர், 24 மணி நேரம் செக்யூரிட்டி வசதி, 30,000 கொள்ளளவு கொண்ட குடிநீர் தொட்டி, ஸ்ட்ரீட் லைட், இப்படி பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட நம்ம குமரன் நகர்ல ஸ்கொயர் ஃபீட் வெறும் 899 ரூபாய்க்கு தராங்க. உங்களுடைய வருங்கால எதிர்கால முதலீட்டுக்கு குமரன் நகர் பெஸ்டான சைட் அப்படின்ட்டு சொல்றோம். இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. குறைந்த அளவே plot இருக்குது. அதனால வந்து உடனே மனையை புக் பண்ணுங்க. கான்டாக்ட் பார்த்தீங்கன்னா 7339387975, 8973553791. நன்றி.